அஸ்ஸலாமு அலைக்கும் என் அன்பு உறவுகளே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. இது இல்லாமல் நீங்கள் மூலிகை முறையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெண் சங்கு புஷ்பம் அப்படிங்கிறது இருக்குது, நீல சங்கு புஷ்பம்னு இருக்குது. இந்த சங்கு புஷ்பம் என்ன மாதிரி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு அற்புதமான பொக்கிஷமான ஒரு பூக்கள் முறை இது, சரிங்களா? முதல்ல இதில் இருக்கிற வைத்திய முறைகள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சங்கு புஷ்பத்தை வந்து நல்லா சூடாக தண்ணி காய வச்சு அந்த டம்ளரில், ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றிக்குங்க. 2 பூ மட்டும் போட்டால் போதுமானது. போட்ட உடனே அது மேலே சின்னதாக ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுருங்க. அதில் இருக்கிற வேடை கொண்டு அந்த சாறில் கலர் நல்லா இறங்கிடும். இந்த சங்கு புஷ்பத்தோட தண்ணியை நீங்கள் டீ நீராக நீங்கள் அருந்திட்டு வந்தீங்கன்னா உடலில் இருக்கிற உள்ளுக்கு இருக்கிற கிருமிகள் அலையும், சரிங்களா? அதாவது பிளட்டில் வந்து நம்மளுக்கே தெரியாமல் உருவாகிற கிருமிகள் வந்து இது எடுத்து விடும். அதே மாதிரி நம்மளுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் இருக்கும் இல்லைங்களா? தலைவலி, மூட்டு வலி, கை கால் வலி, சரிங்களா? இது எல்லாமே கிளியர் பண்ணி தரும். அதே மாதிரி இந்த சங்கு புஷ்பம் நிறைய கிடைக்கிது, நீல சங்கு புஷ்பம் இது நிறைய கிடைக்குது அப்படின்னா என்ன பண்ணுங்கள், எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சு ஒரு கிராம் அளவுக்கு பச்சை குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா 15 நாளைக்கு ஒரு தடவை தான் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா வயிற்றுல இருக்கிற பூச்சிகள் கிளியர் பண்ணி தரும், நம்மளுக்கு வயிறு சுத்தமாக்கி தரும். அவ்வளோ புனிதத்தன்மை உள்ள இந்த நீல சங்கு புஷ்பம், வெண் சங்கு புஷ்பங்கிறதுல அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. இதுவும் இல்லாமல் உங்களுக்கு என்ன இதில் ஸ்பெஷலான ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, சுகருக்கு மகத்துவமானது. சுகருக்கு நம்ம ஏகப்பட்ட மருந்துகள் சாப்பிட்டுட்ருக்கோம். அதே மாதிரி வந்து இதில் அந்த மாதிரி தன்மைகள் இருக்காமன்னா நிச்சயமாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் இதில் என்னெல்லாம் வேலைகள் செய்யுது அப்படின்னு. சரி, ஓகே, நம்ம மருத்துவ குணங்கள் பார்த்துட்டோம். இதில் தாந்திரிக குணங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். தாந்திரிக குணங்கள் என்னென்ன அப்படின்னா, போன நம்ம வந்து முன்னோர்கள் எல்லாம் வந்து ஆடு மாடு எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. எதுக்கு எடுத்தாலும் கண் திருஷ்டி கோளாறுகளால் வந்து வாயில்லா ஜீவனங்களுக்கு வந்து பாதிப்புகள் வரும். இந்த சங் புஷ்பத்தை வந்து எங்கே கொடி இருக்குன்னு பார்த்து அப்படியே பிடுங்கிட்டு வருவாங்க. எப்படின்னா ஒரு 2 கை சுற்றின போல் அந்த கொடியோடு பிடுங்கிட்டு வந்து அந்த மாட்டு கொட்டாயிண்ட அப்படியே கட்டி வச்சுருவாங்க. கட்டி வச்சா என்ன ஆகும்னா, அதில் இருக்கிற அந்த வாயில்லா ஜீவனங்களுக்கு தாக்கக்கூடிய கிருமி தொட்டு போகும். அது இல்லாமல் கண் திருஷ்டி கோளாறுகளும் அதுலேருந்து நிவர்த்தி ஆகும். சரி, இது ஓகே. இது வாயில்லா ஜீவனங்களுக்கு நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் சிறுக ஒரு குச்சி அளவு எடுத்துக்கிட்டால் போதும். இல்லைனாக்கா ஒரு எப்படின்னா நம்ம கையளவுக்கு சிறுக, உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு டைட் பண்ணி கட்ட முடியுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நீங்கள் உடம்புல எங்கேயாச்சும் பாக்கெட்லேயோ இல்லை உங்களுக்கு எங்கேயாச்சும் வைக்கக்கூடிய இடங்கள் பார்த்துக்கோங்க. எப்படின்னா ஒரு துணியில் சுற்றி வைக்கலாம், இல்லைனாக்கா நம்ம அப்படியே கூட நம்ம கைகளில் யூஸ் பண்ணலாம். நம்ம உடம்பு சூடாக அதில் படணும். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது கண் திருஷ்டி கோளாறுகள் நிவர்த்தி ஆகும். இதில் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜிங்கிறது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் நம்மகிட்ட வருது அப்படின்னும் போது அது கிளியர் பண்ணும். சரிங்களா? இது இல்லாமல் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் வந்து வெண் சங்கு புஷ்பம், அதாவது வெள்ளை கலரில் இருக்கிறது வந்து காளி அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானுக்கு வந்து பூஜையிலேயே சிறப்பான ஒரு பூஜைகளுக்கு இந்த பூக்கள் யூஸ் பண்ணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையான விஷயம். ஓலைச்சுவடிகளில் நம்மளுக்கு கிடச்சிருக்கிற பதிவு இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பொக்கிஷமாக வந்து முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இது நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒவ்வொரு விஷயமும் வந்து உங்களுக்கு ஏன் நம்ம தேடி பிடிச்சி கொடுக்குறோம், உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே இது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் தேடி வந்து நம்மளுக்கு காசு கொடுத்து பயன் பெற்று அது வந்து வீணாக போகணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக இல்லை. நம்பிக்கையாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து ஒரு வேல்யூபிள் இருக்குது. சரிங்களா? நம்மளுக்கு இருந்தபடியே இருந்த இடத்துலையே கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக நம்மளுக்கு செல்லுலேயே எல்லா பதிவுகளும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். ஒருத்தர்கிட்ட போய் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயத்த சொல்லியிருக்காங்க, நம்ம செய்யலாமா அப்படிங்கிறது முன்ன பின்ன யோசிக்காமல் அது செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா முயற்சி தான். ஒரு விஷயத்த நம்ம எடுக்கிறோன்னா அந்த விஷயத்த நம்ம முயற்சி பண்ணாமலே அது நடக்காது, அதால் முடியாது, அது சரியில்லை அப்படிங்கிற டிசைட் எடுக்காதீங்க. அதனால் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு அனுபவ ரீதியாக இது மற்றவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, நம்மளும் யூஸ் பண்ணி பார்ப்போம், நல்ல முறையாக இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.